கோபி, கார்த்திக் அவர்களுடைய குழு பிரம்மாண்டமான முறையில் பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். கராத்தேவில் அட்வான்ஸ் என்று சொல்லக்கூடிய டெக்னிக் வேலூர் தலைமை கராத்தே மாஸ்டர் விக்கி அவர்கள் உங்கள் முன்னிலையில் செய்து காண்பிக்கிறார். Advance technique. Thank you sir. இந்திய இதோ குமிதே என்று சொல்லக்கூடிய பயிற்சி அண்ணன் அவர்கள் இப்பொழுது மாணவர்களுக்கு நடுவராக இருந்து பாயிண்ட் கொடுக்கிறார். ஆம், உலக அளவில் இந்த குமித்தேவில் தான் பாயிண்ட். ஆம், கராத்தேவில் இதுவும் ஒரு வகை சண்டைதான். ஆம், பாருங்கள் எங்களால் எப்படி எதிரிகள் வந்தால் தடுத்து தாக்குவது வீர ஆக்ரோஷமாக செய்து காந்து கொண்டிருக்கிறார்கள் வீர மங்கைகள். ஆம், உங்கள் பிள்ளைகளும் கராத்தே கற்றுக்கொண்டு இப்படி சண்டை செய்ய வேண்டுமா? வாருங்கள், தலைமையிடமாக டான் பாஸ்கோ கராத்தே பயிற்சி பள்ளி. ஸ்டார்ட். இன்றைய காலகட்டங்களில் பாலியல் வன்கொடுமையில் எப்படி தப்பிக்க முடியும் என்பதை அட்வான்ஸ் டெக்னிக் மூலம் வேலூர் கராத்தே வீராங்கனைகள் உங்கள் முன்னணியில் வீர சாகத்துடன் அட்வான்ஸ் டெக்னிக் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆம், உன் பெண் பிள்ளைகள் பாலியல் வன்கொடுமையில் தப்பிக்க வேண்டுமா? சேருங்கள் எங்களது தலைமையிடமாக டான் பாஸ்கோ பள்ளியில் வாரத்துக்கு 4 நாட்கள் தொடர் ஸ்டேட் சாம்பியன்ஷிப் உங்க முன்னாடி செய்து காண்டு கொண்டு இருப்பவர். இதோ கராத்தேவில் உடல் பலத்தை நிரூபிக்கக்கூடிய ஓடு உடைத்தல். ஆம், கராத்தே கொண்டால் எத்தனை வலிமை பயன்பெறுங்க. அண்ணன் முகத்துல வந்து இப்ப பல நடிகர்களை காட்ட போறாரு டான்ஸ்ல. சும்மா அதர போதுல ஆளுமா டோலுமான்ற மாதிரி நம்ம அஜித் தலை மாதிரி. ஏன்னா அண்ணன் சூப்பர் ஸ்டார்ல அந்த காலத்திலேயே நடிச்சிட்டாரு. நான் ரஜினில குருல, ஆமா நாங்க பார்த்திருக்கிறோங்க. அவர் வந்து கட்டில பட்டிருப்பாரு, அண்ணன் ஆடி இருப்பாரு. அருமையான ஆட்டம். அது நச்சி தலைமையில் அவர் மகன் விக்கி அவர்கள் நடத்தும் சாம்பியன்ஷிப் போட்டியில் இப்பொழுது கராத்தே டெமோ கட்டாயம் என்று சொல்லக்கூடிய கற்பனை சண்டை. எங்களுடைய பாரம்பரியமிக்க வேலூர் டான் பாஸ்கோ பள்ளியில் தொடர்ந்து 50 ஆண்டு காலமாக கராத்தே பயிற்சி பள்ளி நடந்து கொண்டிருக்கிறது. மிக்க ஜப்பான் ஷிட்டோரை கராத்தே பயிற்சி பள்ளியின் சவுத் இந்திய கராத்தே சாம்பியன்ஷிப் எங்களுடைய கிராண்ட் மாஸ்டர் அண்ணனுக்கு நினைவு பரிசு வழங்குகிறார் அண்ணன் விக்கி, அண்ணன் லட்சு அவர்களும் விக்கி அவர்களும். அழைத்து வந்திருக்கும் மாசுக்கு அந்தந்த ஸ்டூடெண்ட்ஸ் பத்திரம், அந்த என்ட்ரி ஐடி கார்டு தொலைக்காம பார்த்துக்கலாம், ரொம்ப முக்கியம். வா வா வா,
போட்டோ எடுத்தவங்க நேரா பவுட்டுக்கு போங்கப்பா ஸ்டூடெண்ட்ஸ்.
போட்டோ எடுத்துக்கணும். அப்படியே நில்லு. ஏய், கொஞ்சம் கீழே நில்லு, கீழே நில்லு, போய் கீழே போயிடு. லைன் அனுப்புங்க. ரெப்ரீஸ், வாலண்டியர்ஸ், வாலண்டியர்ஸ் ரெப்ரீஸ் கொஞ்சம் லைன்ல அனுப்புங்க. சின்ன சின்ன பசங்களை அனுப்புங்க, குட்டி பசங்க. அடுத்தது பவுட்டுக்கு நேரா போயிடுங்க. போட்டோ எடுத்துக்க, பவுட்டு போ. போட்டோ எடுத்தவங்க பவுட்டுக்கு போயிடு.
ஒருத்தர்
கராத்தே, குங்ஃபு, நிறைய யோகா, இதெல்லாம் நிறைய விஷயங்கள்லாம் இப்போ உள்ள மாணவர்களுக்கு தேவைப்படுது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருந்து இப்போ நிறைய பேர் பொண்ணு பசங்க எல்லாமே நிறைய பேர் இப்போ வந்துட்டாங்க. அதுக்கு முக்கிய காரணம் யாருன்னா அந்த மாணவர்களுடைய அப்பா அம்மாவுக்கு தான் நம்ம பாராட்டு தெரிவிச்சுக்கணும். அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் பண்ணுங்க. அவங்களுடைய அந்த ஊக்கமும் அந்த சப்போர்ட் இல்லாம பசங்க யாருமே வர முடியாது. நிறைய ஆண்களை விட பெண்கள் தான் நிறைய பேர் வந்திருக்காங்க. உண்மையிலே இது வந்து ஒரு தற்காப்பு கலை. இந்த காலத்துக்கு இப்போதைக்கு கண்டிப்பா அது தேவைப்படும். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா போதைப் பொருளை ரொம்ப அடிமையாயிருக்காங்க. தயவு செய்து அதுக்கு மட்டும் அடிமை ஆகிடக்கூடாது. நீங்க வந்து படிப்புல போதையா இருக்கலாம், கராத்துல போதையா இருக்கலாம், எல்லாத்துலயும் போதையா இருக்கலாம். ஆனா நம்மளை மீறி ஒரு போதை இருக்கு, அந்த போதையில மட்டும் யாருமே போகக்கூடாது. அதனால ஏன்னா இப்போ நிறைய இடத்துல நான் சொல்லியிருக்கேன், இப்பயும் நான் வந்து பதிவு பண்றேன். அதாவது வந்து 1ல இருந்து 8 வரைக்கும் நம்ம பயப்படவே தேவையில்லை. ஆனா 9ல இருந்து 12 வரைக்கும் நம்ம பயப்படணும். ஏன்னா மாணவர்கள் அது வந்து ஒரு வயசு கோளாறுன்னு தெரியுமா, வயசு கோளாறு ஆர்வ கோளாறுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதுதான். அதனால மாணவர்களுடைய அப்பா அம்மாவுக்கு இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன். 9ல இருந்து 12 வரைக்கும் படிக்கிறவங்கள மாணவர்களை நீங்க தயவு செய்து கண்காணிக்கணும்.
ஏன்னா அவங்க வந்து என்னதான் அப்பா அம்மாவுக்கு வந்து நம்ம செய்யற தப்பு தெரிஞ்சிடும் அப்படின்னு அவங்க இருந்தாலும் அவங்கள மீறி அந்த நொடியில மனசை மாற்றணும். இருந்தாலும் உங்களுடைய கண்காணிப்பு தயவு செய்து தேவை. ஏன்னா இன்னைக்கு வந்து வேற மாதிரி போயிட்டு இருக்குது உலகம். இன்னைக்கு சோசியல் மீடியா வந்ததோ அது வந்து எல்லாமே வேற மாதிரி ஆயிட்டாங்க. அதெல்லாம் தயவு செய்து மாணவர்களும் சரி, மாணவர்களுடைய அப்பா அம்மாவும் உஷாரா இருக்குன்னு சொல்லி இந்த நேரத்தில் பதிவு கொடுத்து.